அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் துரைசாமி. இந்த மகாலட்சுமி பூஜை நான் வர வெள்ளிக்கிழமை போடுறது எல்லாத்துக்கும் அறிவிச்சிருவேன். அது எல்லாமே கேட்குறாங்க, எப்படிங்க சார் மகாலட்சுமி பூஜை பண்ணுறது அப்படின்னு. அதனால் அது வீடியோ நான் இப்போ போடுறேன். பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி ஃபோட்டோ நீங்கள் எங்கிட்ட வாங்கியிருப்பீங்க, அல்லது எங்கள் ஆண்டாள் வாஸ்து அல்லது ஆண்டாள் பக்த கூட வாங்கியிருப்பீங்க. இந்த ஃபோட்டோ உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இதை நல்லா ஃப்ரேம் பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சுங்க. வாரத்தில் வெள்ளிக்கிழமைனா சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே நீங்கள் அந்த ஃபோட்டோ வந்து வச்சு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு அந்த விளக்கு நல்லெண்ணெய், சுத்தமாக நல்லெண்ணெய், தாமரத்தண்டு திரி வச்சு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட சாமி ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு உப்பு, இந்த கோமாதா, இந்த படி தேக்கு மர படியில் வேல், வெள்ளி வேல் பார்த்திங்களா, இதை வச்சு இது போதும். இல்லைன்னா நம்ம இப்போ எங்களுக்கு எப்படின்னா இந்த இதுக்கு மேலே தான் எங்களுக்கு பார்த்திங்கன்னா சாமி இது இருக்கும், பூஜா அறை. அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம், கீழே வச்சுக்கலாம். நம்ம இது வந்து பெரும்பாலும் கீழே வச்சுட்டா சிறப்பு. கீழே வச்சு நம்ம ஏன்னா உட்காந்து நம்ம 107 சொல்லணும், அதனால் வந்து கீழே வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி வச்சு உங்கள் வீட்டில் பணம் இருந்துச்சுன்னா எவ்வளோ இருந்தாலும் சரிங்க, பணத்தை வந்து ஒரு தட்டில் இந்த மாதிரி அடுக்கி வச்சு அதில் பூ வச்சு நீங்கள் ஓம் ஸ்ரீம் பாருங்க, இது மேலே எழுதி பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் எழுதியிருக்கும் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக அப்படின்னு ஒரு 108 வாட்டி சொல்கிறது ரொம்ப சிறப்பு. சொல்லிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் இது ஊதுபத்தி காட்டலாம், கற்பூரம்லாம் காட்டலாம். காட்டி வந்து இது பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச வந்து இந்த 6 to 7 நாளாக டைம்னால நீங்கள் என்ன உங்களுக்கு தெரிஞ்ச சாமி ஸ்லோகம்லாம் சொல்கிறது ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சிறப்பு என்னென்னா, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அருள் காப்புன்னு இருக்கும் சரிங்களா. அருள் காப்பு, அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களையும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தவும் அமைந்து கொண்டிருக்கின்றன இப்பொழுது அப்படின்னு இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அதிக அற்புதமான ஆனந்தமான மகிழ்ச்சியான ஆரோக்கியமான நிம்மதியான வசதியான வாழ்க்கையை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கும் இறை பேராற்றலுக்கு நன்றி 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 அப்படின்னு இதில் இருக்கும். இது வந்து நீங்கள் அந்த சுலோகத்தோடு சொல்லி ரொம்ப நல்லது. உங்களுடைய என்ன நல்ல சிந்தனைகள் உங்களுக்கு என்ன வேணுமோ அது தெளிவாக நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கான இது கிடைக்கும். இதுதான் மகாலட்சுமி பூஜை. இது ஒரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இது எங்களோட பூஜை அறை இருக்குது. இதுதான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.